திமிரு, பயங்கரமான திமிரு. சொன்ன பேச்ச கேட்டாதானே. யாரையும் திட்டலங்க, என்ன நானே திட்டிக்கிறேன். ஏன்னா எங்க வீட்டுக்கார் மீன் எடுத்துட்டு வந்து கொடுக்கும் போதே அம்மா அதுல செனை இருக்கு பார்த்து வெட்டுமான்னு சொன்னாரு. வீடியோ எடுக்கிறதா இருந்தா முன்னாடியே எடுத்துக்கோன்னு சொன்னாரு. நான் தாங்க கேட்கல, அவசரப்பட்டு வெட்டிட்டேன். வெட்டிட்டதுக்கு அப்புறம் தாங்க தெரியுது இவ்வளோ பெரிய செனை இருக்குன்ட்டு. சரி, இதை வீடியோ எடுத்து காமிச்சிருவோமே உங்களுக்குன்ட்டு தாங்க இந்த வீடியோ எடுத்தேன். இந்த மீன் முட்டையை வறுக்கவும் செய்யலாம், குழம்பு வைக்கலாம். இன்னைக்கு நான் வறுக்க தான் போறேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு மீன் முட்டை மாதிரி தெரியலாம். ஆனா ஆக்சுவலா இது ஒரு பேக் மாதிரி, இதுக்குள்ளதான் மீன் முட்டை இருக்கும். இப்போ என் விரல்ல இருக்கு பாருங்க, தூள் மாதிரி, அதாவது ரவை மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மீன். அப்ப பாத்துக்கோங்க இதுல எவ்வளவு மீன் இருக்கும்னு சொல்லிட்டு. மீன் முட்டையை வறுக்கணும்னா அதை ஃபர்ஸ்ட் வேக வைக்கணும். அப்படி வேக வைக்காம செஞ்சா அது வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம கோழி முட்டையெல்லாம் வறுக்கும் போது வெடிக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இதுவும் வெடிக்க ஆரம்பிக்கும். ஆனா எனக்கு என்னமோ இது என்னோட தனி கருத்து, நான் வந்து வேக வச்சு அதுல சத்தெல்லாம் போயிடும்ன்றதால நான் எப்பவுமே வந்து ஸ்லோவா வச்சு, எந்த அளவுக்கு ஸ்லோவா வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்லோவா வச்சு பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி திருப்பி அதை வறுப்பேன். நீங்க மீன் முட்டையை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போறீங்கன்னா நீங்க வேக வச்சுட்டே வறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அது வெடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு பயமாயிடும். சப்போஸ் மேலே பட்டுட்டாலும் ரொம்ப கஷ்டம். அதனால வேக வச்சுட்டே செய்யுங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு வாட்டி செய்ய செய்ய உங்களுக்கு கொஞ்சம் பயம் இல்லாம ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வேணா ட்ரை பண்ணுங்க.